நீங்க என்னைக்காவது சொல்லி இருக்கிறீங்களா, நான் சாக போறேன் ஆண்டவர், என்னால முடியல ஆண்டவர், போதும் ஆண்டவர்? அது டெய்லி விசுவாச பிரமாணம் மாதிரி டெய்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்றேன் பாருங்க, அந்த சாக போறேன்ற வார்த்தையை கொண்டு வர வைக்கணுன்றதுதான் பிசாசுடைய பெரிய டார்கெட். இதை புரிஞ்சுங்க சபை. உன் நாவினால நான் செத்துற போறேன், எனக்கு இனிமேல் முடியவே முடியாது, இதை நீ சொல்ல வைக்கணும், உன் வாயில இது வரணும்னு சொல்ற ஒரே ஒரு டார்கெட் யாருக்கு இருக்குன்னு சொன்னா பிசாசுக்கு இருக்கு. எப்படியாவது உன் நாவுல அந்த வார்த்தையை வர வைக்கணும். ஏன் சொன்னா உன் வார்த்தையில அதிகாரம் இருக்குதுன்னு அவனுக்கு ஆல்ரெடி தெரியும். சோ முதல்ல அவன் உன் நினைவை டச் பண்ணி உன் கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற சூழ்நிலையை பார்த்து பயப்பட வச்சு, அது எதுவானாலும் சரி, அது கடனானாலும் சரி, பலவீனமானாலும் சரி, தனிமையானாலும் சரி, எதுவானாலும் சரி, அதை பார்த்து பயப்பட வச்சு உன் இருதயத்துல ஒரு குழப்பத்தை கொடுத்து மரண பயத்தை கொடுத்து நாவல சொல்ல வைப்பான், சாவு. நீ அதை சொல்லாம தப்பிச்சு போயிட்டேன்னு சொன்னா நீ தான் கர்த்தருடைய பிள்ளை. ஆனா நீ சொல்லிட்டேன்னு சொன்னா நீ தோத்துட்ட, நீ தோத்துட்ட. ஆனா ஆண்டவர் உன்னை விட மாட்டார், ஆண்டவர் உன்னை விட மாட்டார்.